காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து காலையில் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஈஸியாக ஒரு வறுவல் செய்ய கற்றுக் கொடுக்க போகிறோம். உருளைக்கிழங்கு வறுவல். உருளைக்கிழங்கு வந்து காலையிலே கொஞ்சோண்டு, இப்போ இருக்கிற உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து போகுது, கொஞ்சோண்டு தண்ணி வச்சு இப்படி உடனே ப ரொம்ப நசுங்கக்கூடாது, இப்படி வச்ச உடனே இப்படி இதுணும் இந்த அளவுக்கு அரிஞ்சு போட்டு இதை மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வச்சு எடுத்தாச்சா, இதுக்கு அடுத்தது வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதை பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கடுத்தது பூண்டு நசுக்கி வச்சது போடுறேன். ஏன்னா இது வந்து எல்லாருக்கும் வாய்வு ஜாஸ்தியாக இருக்குது இல்லையா, அந்த வாயுக்காக பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டு வச்சுக்கிறேன். காலையில் நம்ம எழுந்து எல்லோரும் பிஸியாக இருப்போம்ல, அதனால் வந்து பூண்டெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டுடணும். இதேமாரி போட்டாக்கா அப்படியே உரிக்கும் போதே அரியாமனையிலே வச்சு வச்சு அப்படியே டக்குன்னு உரிச்சிக்கலாம் நம்மளுக்கு இல்லையா. ரொம்ப ஈஸி. இந்த பூண்டு உரிக்கிற வேலை நம்ம பெருசாக நினச்சிருக்கிறோம், இதெல்லாம் ஈஸி. வந்து உப்பு பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன். இதுக்கு அடுத்தது கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி விட்டு இதை பிசைஞ்சிக்கலாம் நம்ம. இது வந்து இந்த கடலை மாவு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ரொம்ப சத்து நம்மளுக்கு. இந்த தண்ணியில் அதில் இந்த இந்த தண்ணியிலே இந்த உருளைக்கிழங்கு வந்ததில்ல, இந்த தண்ணியிலே கொஞ்சம் எடுத்து இப்படி பிசைஞ்சிக்கலாம். காலையில் இது உடனே வெந்துடும். உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சத்தும் கூட, அதே சமயத்தில் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், முருகலாக இருக்கும், நல்லா முருகலாக உடனே வெந்துடும். நம்மளுக்கு டைம் எடுக்க டைம் எடுக்காது. இது நல்ல ஈஸியான வேலை. உடனே நம்மளுக்கு வேலைக்கு போகிறதுக்குள்ளே கட கட கடன்னு எழுந்துறதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடலாம். வேக வச்சு செஞ்சால் குழந்தைங்க விரும்பி சாப்பிடும், நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். ரொம்ப விரும்பி செ இப்படி போட்ட உடனே வெந்து எடுத்துடும். இதை மாதிரி மிளகாத்தூள் போட்டு இப்போ நம்ம பூண்டெல்லாம் போட்டு இதை உருளைக்கிழங்க இப்படி நம்ம எடுத்துக்கிறோம்.
உடனே இப்படி போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இல்லைன்னா நாலு நிமிஷம் கூட வெந்துடும். உடனே பார்க்கணும் அதை. அப்போ தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் குழந்தைங்கள்லாம் அப்படியே வயசானவங்க கூட இது வந்து சாப்பிட்றதுக்கு ஹார்டாக இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த கடல மாவு போட்டது ரொம்ப ஸ்க்ரீப்பியாக சூப்பராக இருக்கும். எல்லோரும் அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்துட்டாங்க இல்லையா, இது வந்து அவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இப்படி நம்ம தடவி எடுத்துக்கணும். காரமும் ரொம்ப த பசங்களுக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் ரொம்ப தேவை. குழந்தைங்கள்லாம் கொஞ்சமாக காரம் போட்டாலே போதும். நம்மளுக்கு காரம் தேவையானவங்க நல்லா இது வெறும் காஞ்ச மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூளில் எல்லாமே கலந்து இருக்குது. அதனால் நம்மளுக்கு சத்தும் கூட எப்பயுமே வந்து காஞ்ச மிளகாத்தூள் வயிறு ரொம்ப எரியும். அதனால் கொஞ்சம் இது ரொம்ப சத்து எல்லாமே கலந்துருது இல்லையா, மல்லியிலேருந்து அதில் ஜீரகத்துலேருந்து எல்லாம் கலந்துருக்குது, நம்மளுக்கு ரொம்ப சத்து. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி வச்சு ஒரு தவாத்து வச்சாச்சு, ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதில் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வாணல் சூடு, அந்த சூடு ஏறணும் இல்லையா, அது தோசைக்கல் சூடு ஏறினதும் இப்போ நம்ம தீ இது வந்து கிட்டே இருந்து ஃபுல்லாகவே வைக்கலாம். ஃபுல்லாகவே வச்சாக்கா டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். இதை ஏற்கனவே வெந்து போச்சு, இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூண்டுலாம் போட்டோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் ஹெல்ப் இல்லைங்க. அதனால் இல்லைன்னா நிறைய சமையல் குறிப்பு போடுவேன். எனக்கு யாரும் இல்லை, நானே இந்த இதை எடுக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
எனக்கு தோசை திருப்பி இருக்குது, ஆனால் இதில் தான் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கத்தியால் வந்து அழகாக டக்கு டக்குன்னு திருப்பி போடலாம். இப்போ புழுத்தி வச்சுட்டோம் இல்லையா, பாருங்க மறுபக்கம் திருப்பி போட்டாச்சு. இது சீக்கிரத்தில் ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. வேலைக்கு போகிறவங்களாம் இதை உடனே அவங்களுக்கு ஈஸியாகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சத்தாகவும் இருக்கும். அந்த நம்ம தான் அது உருளைக்க இது பூண்டுலாம் போட்டுக்கல, வாயுவும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். லாங் வீடியோவாக போகுது, பரவாயில்ல. இப்போ வெந்த உடனே எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் வச்சுக்கலாம். பிடிச்சிருக்குதா? பாய்.